அது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சி அல்லது பெரம்பலூர் இந்த ரெண்டு தொகுதியில் ஏதாவது ஒரு இடத்துல நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரோட மகன் அருண் நேரு போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம அடிக்கடி சொல்லிட்டு வரோம். ஆனால் இப்போ நம்ம மாறி மாறி நமக்கு தகவல் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதாவது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அருண் நேரு அவர்கள் போட்டியிடுவதற்கு பதிலாக, அதாவது மக்கள் நீதி மய்யம் என்று கட்சி ஆரம்பித்து ஆடிக்கு அமாவாசைக்கு ஒரு தடவை வந்து அப்படி மக்கள் முன்னாடி தோன்றி ஏதாவது ஒரு தகவலை மட்டும் அரையும் குறையுமா சொல்லிட்டு ஓடி போவார் இல்லையா, மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலதாசன் கமல்ஹாசன் அவர் தான் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவார் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி. அப்படி ஒருவேளை மக்கள் நீதி மய்யம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் கமல் போட்டியிடுகிற பட்சத்தில் நிச்சயமாக தோல்வி அடைவார், எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அவர் எந்த தொகுதியில் நின்னாலும் போட்டியிடுவார். அதே நேரத்தில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அவர் வந்து போட்டியிட்டால் நிச்சயமாக அவரை தோற்கடிப்பதற்குண்டான வேலைகளை எல்லோருமே இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். என்ன காரணம்னா, ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை பிக் பாஸில் இருந்துட்டு அப்புறமா வந்து சும்மா பேரளவுக்கு அரசியலுக்கு வந்துட்டு சமூகத்தின் மீதும் தமிழ் சமூகத்தின் மீதும் அக்கறை இல்லாத ஒரு கருப்பு பூணூல் போட்டு, அதாவது வெள்ளை பூணூல் போட்டிருப்பாரு. ஆனால் அவர் வந்து ஒரு நாத்திகர், ஆனால் ஐயர். எவ்வளோ பெரிய வேஷங்களை எல்லாம் அதுக்கு திராவிட கட்சியை நம்பிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு மோசமான நடிப்பு அரசியல், வில்லங்கமான அரசியல், வினோதமான அரசியல். அப்படிப்பட்ட அந்த நடிகனை நாம் தோற்கடிக்க வேண்டியது நமது கடமை. அதே வேளையில் IJK சார்பாக ரவி பச்சமுத்து போட்டியிடுகிறார். அவருடைய தந்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டியிட்டார். தேவையான அளவுக்கு மக்களுக்கு செய்திருக்கிறார். செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு இரண்டு விதமாக இருக்கிறது. எனக்கு தெரிந்து IJK சார்பாக நின்ன பாரிவேந்தர் அவர்கள் பெரிய அளவுக்கு மக்கள் பணி செய்யவில்லை. கொரோனா காலகட்டத்தில் செஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊர் பக்கம் இந்த வெங்கங்குடி இந்த பகுதியிலலாம் எந்த விதமான பலனும் அடைந்தது போல இல்லை. நான் இருக்கிற ஊரில் எம்பி நிதியிலேருந்து எந்த பண்டும் வரல. அப்போ அவர் நின்னார்னா எப்படி இருக்கும்? அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சிவபதிக்கு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற செய்தியை நம்ம சொன்னோம். ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, அவருக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு, ஆனால் அடுத்தவராக அவர் குளித்தலையே வேறு ஏதாவது திட்டமிடுவார். ஆனால் வந்து முன்னாள் அமைச்சர் செல்வராஜ், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் மதிமுகவில் இருந்து அப்புறம் திமுகவுக்கு போயிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் வனத்துறை அமைச்சராக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் கே நேருவுக்கு நரி இந்த அதாவது நிகராக அரசியல் செய்து நே கே நேருவை விட மிஞ்சுகிற அளவுக்கு போகிறதுக்கு உண்டான வேலைகளை செய்கிற பொழுது இங்கு சாதிய ரீதியிலான ஒற்றுமை இல்லாததால் முத்தரையர் சமுதாயமே செல்வராஜ் அவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்காததாலும் கே என் நேருவை மிஞ்சுகிற அரசியலை அவரால் செய்ய முடியவில்லை. ஒரு கட்டத்தில் பார்க்குறாரு, நம்ம சமுதாயமே நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலேங்கிற ஒரு ஆதங்கத்தில் ஒரு வேதனையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் இணைஞ்சிடறார். அப்புறம் வந்து அவர் சூழ்நிலை காரணமாக இறந்து போயிடுறாரு.
இப்போ செல்வராஜோட மகனுக்கு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செல்வராஜுடைய மகனுக்கு சீட்டு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் இரண்டு விதமாக பேசப்படுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முன்னாள் அமைச்சர் செல்வராஜ் அவருடைய மகனுக்கும், அதே போல பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய IJK ரவி பச்சமுத்து அவர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதற்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யம் நடிகர் கமல் பல தொழிலதிபர்களை ஓட்டாண்டியாக்கிய மாபெரும் மன்னன், பல கோடீஸ்வரர்களை லட்சாதிபதி ஆக்கினார், பல லட்சாதிபதிகளை ஆயிரம்பதி ஆக்கினார், பல ஆயிரம்பதிகளை பிச்சாதிபதி ஆக்கினார். எப்படி நாம் தமிழர் கட்சியில் சீமான் பல தொழிலதிபர்களை கோடீஸ்வரர்களை பிச்சாரா பிச்சைக்காரர்கள் ஆக்கினாரோ, பல லட்சாதிபதிகளை ஆயிரம்பதி ஆக்கினாரோ, பல ஆயிரம்பதியை பிச்சாதிபதி ஆக்கினாரோ, அதே போல நடிகர் கமலும் அந்த அளவுக்கு பலருடைய வாழ்க்கையை கெடுத்துட்டார். நாம் தமிழர் கட்சியுடைய சீமானாவது தொடர்ந்து அரசியல் பண்றார். இப்போ கல்குவாரியில், ஸ்டெர்லைட்டில் பல இடங்களில் பணம் வாங்குறாரு. அது அரசியலுக்கு தேவைப்படுகிற ஒன்று தான், மாற்றுக்கிறதுல. அரசியல் என்பது பணம் வாங்கணும், கொடுக்கணும், நாளைக்கு செலவு பண்ணணும், அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் நாம் தமிழர் கட்சி சீமான் ஒன்லி இன்கம் தான். எப்படி மன்னார் கூட வகைரா only income, O Panneerselvam only income, T T V Dhinakaran only income, no outgoing. அதுபோல் சீமான் வந்து ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, இன்னும் ஒரு லட்சம் கோடி சொத்து சேர்த்தாலும் ஒரு நூறு தொகுதி, ஒரு ஐம்பது தொகுதி சட்டமன்ற தொகுதியில் சரியான வேட்பாளர்களை நிப்பாட்டி ஒரு பத்து சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெறக்கூடிய வைக்கிற நிலைமையில கூட அவர்கிட்ட காசு இல்லாமல் இருக்கான்னா பணம் இருக்குது, ஆனால் எடுத்து செலவு பண்ணலை. பணம் இல்லாமல் என்ன நடக்கும் தமிழ்நாட்டில்? சீமான் நடக்கிற அரசியல் ஒரு காலமும் தமிழ்நாட்டில் நடக்காது. ஏன் எனக்கு ஓட்டு போடுறவன் எட்டாவதுல படிச்சுட்டு இருக்கான்னா உங்களுக்கு சீமானுக்கு அப்படியே வயசு கம்மியாயிட்டே இருக்குமா என்ன? அதனால் சீமான் நடுநிலையான அரசியலை செய்யவில்லை. அப்படிப்பட்ட சீமான், கமல் போன்றவர்களெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் ஏதாவது சாதிக்க முடியுமா? வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று அடிச்சு விட்டுட்டு போயிடுறது. மேதகவே தலைவர் பிரபாகரன் கூட நான் வந்து மூணு மணி நேரம் இருந்தேன், நாலு மணி நேரம் இருந்தேன், குகைக்குள்ளே போனேன், ஆமகரி சாப்பிட்டேன், இதையெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நம்பி கொண்டு இருக்கிறார்கள். அதுபோல் திருச்சியில் சிந்தாமணி ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது தான் அதன் பிறகு தான் நல்லா கட்சி விட்டு வெளியேன்ட்டேன். புதுக்கோட்டையில் பாவனனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், ஐயா என்னங்க ஐயா இது மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு கேட்டது, க பேசுகிறதெல்லாம் பொய்யா பேசுகிறாருன்னு. அப்பயே கட்சியில் எனக்கு உடன்பாடு இல்லாமல் போயிடுச்சு. அதனால் பொய்யும் புரட்டுமான நிலைப்பாடுகளில் இந்த அரசியல் கட்சியில் உள்ளவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். திமுக அதிமுக தொடர்ந்து ஊழல் முறைகேடுகளை செய்து கொண்டு இருக்கிறது. முன்னாள் அதிமுக ஆட்சியிலும் ஊழல் முறைகேடு நடந்தது, இப்போ இருக்க திமுக ஆட்சியிலும் ஊழல் முறைகேடு நடந்தது. முன்னாள் அதிமுக ஆட்சியில் தோட்டம் மட்டும் உருவிட்டு போவாங்க, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் காதோடு அறுத்துட்டு போயிடுவாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருபதுக்கும் இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்களை பெரிய அளவுக்கு செயல்பட விடாமல் தடுக்குகிற வகையில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் இருக்கக்கூடிய அந்த கோட்ட தலைவரை வைத்து சட்டமன்ற உறுப்பினரை அவமதிக்கிற வகையில் திருச்சி மாநகராட்சியில் பல இடங்களில் திருவரங்கம் பகுதியில் நடக்குது. ஆக தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தக்கூடிய சக்தி பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் யாருக்கு இருக்குது அப்படின்னா, அந்த இடத்துல IJK கட்சியில் பாரிவேந்தருடைய மகன் ரவி பச்சமுத்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, அதனை முறையாக அவர் பயன்படுத்தி கொண்ட வேண்டும். அதே போல முன்னாள் அமைச்சர் செல்வராஜுடைய மகனுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது, அதை அவர் சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்த இப்போ இந்த மூணு பேர்த்தில் ரவி பச்சமுத்து, கமலஹாசன், அப்புறம் வந்து அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செல்வராஜோட மகன் அதிமுகவில், இந்த மூணு பேர்த்தில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னா கமல் நிச்சயம் தோற்றுருவார், மாற்று கருத்தே இல்லை. எங்கள் ஊர்லலாம், நான் இருக்கிற ஊர்லலாம் ஒரு நூறு ஓட்டு கூட வாங்க முடியாது, நானே விட மாட்டேன். ஏனென்று சொன்னால் இப்போ மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் போட்டிட்டாரே, கல்பா கல்பாக்கத்தில் இருக்கு அவருக்கு வீடு, வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இங்கே வந்துட்டு போவார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த ஊருக்குள்ள அந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள வாரத்தில் குறைஞ்சபட்சம் நாலு நாளாவது இருக்கணும். பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. நம்ம சட்டமன்ற உறுப்பினர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை நம்ம குறைச்சி மதிப்பிடல. புதுக்கோட்டையில் முத்துராஜா சிறப்பாக செயல்படுறாரு, லால்குடியில் சவுந்தரபாண்டியன் நான்கு முறை வெற்றி பெற்ற நாயகன், அதுபோல் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பிரபாகரன், துறையூரில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் குமார் போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் சிறப்பாக செயல்படுகிறார்கள், மாற்று கருத்தில்லை. ஆனால் திருச்சியில் இருக்கக்கூடிய மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இங்கு வந்துட்டு போறார். வாரத்தில் நாலு நாளாவது இருந்தால் தானே அந்த பகுதியில் உள்ள மக்களுடைய வேதனை என்ன, துன்பம் என்ன, துயரம் என்ன. பைபாஸில் போகிற வண்டி நேராக பைபாஸில் போயிட்டு இருக்கு, உள்ள மணப்பாறைக்குள்ளே வந்து நிப்பாட்டிட்டு போகல. அப்படியான சூழ்நிலைகள்லாம் மக்கள் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். சமயபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் சமயபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சமயபுரத்து மாரியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய பழைய மூக்குத்தி அது பழமை மாறாமல் இருக்குதா, எங்கே போணுச்சு, யாரும் இங்கே தட்டி கேட்கறதுக்கு இல்லை. ஊழல் முறைகேடு அதிக அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகையினால இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் குளித்தலை, பெரம்பலூர், இந்த குளித்தலை, மண்ணச்சநல்லூர், துறையூர், லால்குடி போன்ற பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு வங்கி கிடைப்பது இன்னும் சொல்ல போனால் முன்னாள் அமைச்சர் நான் இது இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் க நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேருவோட மகன் அருண் நேரு நின்றாலே இந்த மண்ணச்சநல்லூர், லால்குடி, துறையூர், குளித்தலை போன்ற பகுதிகளில் ஓட்டு பெரிய அளவுக்கு கிடைக்காது, அவங்க நினைக்கிற அளவுக்கு கிடைக்காது. முத்தரையர் ஓட்டுகள் அனைத்தும் கிடைத்துவிடும் என்று எதிர்பார்ப்பார்கள். வாய்ப்பில்லை ராஜா, அப்படி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே போல் லால்குடி சட்டமன்ற தொகுதியில் உடையார் சமுதாய ஓட்டுகள் கிடைப்பதில் சிக்கல் இருக்கிறது. அதுபோல் லால்குடி சட்டமன்ற சட்டமன்ற தொகுதியில் புறந அதிமுக புறநகர் தெற்கு மாவட்ட செயல்பட்டு கொண்டிருக்கும் ப குமார் அவர்கள் மிகச் சிறப்பாக அதிமுக கட்டமைத்து வைத்திருக்கிறார். ஆகையினாலே அங்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு கிடைப்பதற்கு கஷ்டம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிற கருத்து. அதிமுகவுக்கு அந்த அதிக ஓட்டு கிடைக்கும். அதே நேரத்தில் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ள, லால்குடி தாலுகாக்குள்ள, லால்குடி ஒன்றியத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒன்றிய சில சில பேர் நீக்கிறது, அப்புறம் ஒன்றிய இளைஞரணி, மாணவர் அணின்னு பல பொறுப்புகளை அன்பில் மகேஷ்கிட்ட அண்ணன் நல்லா இருக்கீங்களான்னு ஃபோன் பண்ணி கேட்டாலோ, எப்பயாவது ஒரு தடவை அன்பில் மகேஷை பார்த்து அண்ணன் வணக்கண்ணே சொன்னாலோ, வணக்கம்னு ஒரு வார்த்தை சல்யூட் போட்டாலோ, அல்லது அன்பில் மகேஷ் அவர்களை கல்வித்துறை அமைச்சரை பார்த்து லைட்டாக அப்படி புன்னகையோடு சிரிச்சா கூட அவருக்கு பதவி காலியாயிரும். அப்படியான வன்மமான அரசியலை லால்குடி பகுதியில் கே நேருவோட ஆதரவாளர்கள் செய்திருக்கிறார்கள். ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு லால்குடி பகுதியில் ஓட்டு கிடைக்கிறது கஷ்டம். அதே போல் மண்ணச்சநல்லூர் பகுதியில் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பாக செயல்பட்டாலும் கீழே இருக்கக்கூடிய நிர்வாகத்தின் அடிப்படையில் தரமான சாலை, தரமான சிமெண்ட் சாலை, தரமான தார் சாலை இதெல்லாம் முறையாக அமைக்கப்படவில்லை. மண்ணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பெரிய அளவுக்கு கோடிக்கணக்கான ஊழல் முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. மண்ணச்சநல்லூரில் சேர்மனாக இருக்கக்கூடிய ஸ்ரீதர் வந்து ரெட்டியார். பெரும்பாலும் திருச்சி மாவட்டத்தை பேசாமல் ரெட்டியார் மாவட்டம்னு ஆரம்பிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா ரெட்டியார் தான் அதிகமாக மாவட்ட ஒன்றிய சேர்மன்கள் இருக்காங்க. ஆகையினால இந்த திருச்சி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள ஒரு நாலு தொகுதி அதில் அடங்கியிருக்கு. ஆகையினால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கமல் போட்டியிட்டால் எந்த வீதி, எந்த மாவட்டம், எந்த ஒன்றியம் எதுவுமே கமலுக்கு தெரியாது. கமல் நின்னா அடிச்சா ஜாக்பாட் ஜாக்பாட் வெற்றி மாதிரி நிச்சயமாக ரவி பச்சைமுத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது முன்னாள் அமைச்சர் செல்வராஜோட மகன் அவருடைய முத்திர சமுதாயம் இன்னும் கடுமையாக எல்லாமே களப்பணி செய்து பணமும் கரெக்டாக செலவிட்டால் நிச்சயமாக அவரும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக போட்டி என்பது முன்னாள் அமைச்சர் செல்வராஜுடைய மகன், அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செல்வராஜுடைய மகனுக்கும் IJK சார்பாக பாரதிய ஜனதா கட்சியில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய ரவி பச்சமுத்துக்கும் தான் நேரடியான போட்டியாக இருக்கும். நிச்சயமாக இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே நடிகர் கமலஹாசன் ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை சும்மா வந்துட்டு பேரளவுக்கு போகிற கமலஹாசன் போட்டியிடுகிற பட்சத்தில் மூணாவது இடத்தை தான் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுங்கிறது தான் தகவல். இதுதான் உண்மை. நிச்சயமாக கமல் இங்கு போட்டியிட்டால் மூணாவது இடம் தான் பிடிப்பார், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது தையோ தையோன்னு குதிப்பார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நடந்த ஊழல் முறைகேடுகளை எதையுமே சுட்டி காட்டவில்லை. அதே போல மக்கள் நீதி மையத்தில் இருக்கக்கூடியதும் பெரும்பாலானவர்கள் திரு திருவெறும்பூரில் எம் எம் முருகானந்தம் இருந்தார். அவரெல்லாம் பெரிய கோடீஸ்வரன். அவரெல்லாம் மக்கள் நீதி மையத்தில் இருந்து பல கோடிகளை இழந்து விட்டார். என்ன ஆகையினால இந்த மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கை விட்டு காசு எடுத்து செலவு பண்ணி பதா வைக்கிறேன், போர்டு வைக்கிறேன், சிவரம்பரம் சிவரம்பரம் வைக்கிறேன்னு சொல்லி உங்களுடைய சொந்த காசை இழந்து விடாதீர்கள் என்பதை தான் நம்ம வந்து நடிகர் கமல் வைத்திருக்கிற கட்சியில் உள்ளவர்களுக்கு நான் கருத்தாக சொல்கிறேன். எந்த நடிகர் கட்சி தமிழ்நாட்டில் தொடங்கினாலும் எவனுக்கும் எவருக்கும் நீங்கள் வந்து வால் போஸ்ட் அடிக்கிறேன், சோறொட்டி வைக்கிறேன், சோறு விளம்பரம் பண்ணுறேன்னு சொல்லி உங்களுடைய பணத்தை விரயம் செய்யாதீங்க. அது வந்து கடலில் போட்ட கல் மாதிரி திரும்ப வராது, யானை வாயில போன கரும்பு மாதிரி அது திரும்ப வராது. ஏன்னா கண்டிப்பாக வந்து இந்த நடிகர்கள் கட்சி தொடங்குகிற அந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள், ரசிகர்கள்லாம் வந்து கையை விட்டு காசு செலவு பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் கமல் நின்றால் நிச்சயமாக அங்கே ரவி பச்சமுத்துக்கும் ஐஜே பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய IJK ரவி பச்சமுத்துக்கும் அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செல்வராஜுடைய மகனுக்கும் அல்லது சிவ சிவபதி போட்டியிட்டால், ஆக அதிமுக பாஜக இந்த இதுக்கு தான் நேரடியான போட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். கமல் அவர்களே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு வாருங்கள், மூன்றாவது இடத்தை பிடித்து மறுபடியும் ஓட்டமிடுங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது. இது நான் சொல்லக்கூடிய தகவலில் மக்களே சொல்கிறாங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் ஒருவரே அதுக்கு நம்ம சாட்சி. ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் தானே அவர் தொகுதிக்குள்ளே வர்றாரு. அப்போ இவரும் அது மாதிரி தான் பண்ணுவார். வாரத்தில் ஒரு நாள் கூட வரமாட்டார். இப்போ இருக்கிற எம்பியவே நம்ம பெரும்பாலும் பார்க்க முடியல. அப்போ நடிகர் கமல் எப்படி வருவார்? ஆகையினால கமல் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற பட்சத்தில் மூணாவது இடத்தை பிடிப்பார் அல்லது நாலாவது இடத்தை பிடிப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி கூட அங்கே மூணாவது இடத்தை பிடி பிடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நாம் தமிழர் கட்சி மூணாவது இடத்தை பிடிக்கணும்னா பெரம்பலூர், லால்குடி, மண்ணச்சநல்லூர், துறையூர், குளித்தலை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடியவர்களைத்தான் நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கணும். அதை விட்டுவிட்டு கும்பகோணத்துலேருந்து நிப்பாட்டுறது, கோயம்புத்தூர்லேருந்து நிப்பாட்டுறது, யார்ட்டையாவது துட்டு வாங்கிக்கிட்டு சீமான் அந்த வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கார். அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணார்னா நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி அஞ்சாவது இடத்துக்கு கூட போகும். அதனால நாம் தமிழர் கட்சி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய லால்குடி, மண்ணச்சநல்லூர், துறையூர், குளித்தலை, பெரம்பலூர் பகுதியில் இருப்பவர்களை நீங்கள் வந்து வேட்பாளராக அறிவிக்க வேண்டும். அதே நேரத்தில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளும் சரி, பெரம்பலூருக்குள்ளும் சரி வன்னியர்கள் ஆதிக்கம் செலுத்துகிற வகையில் நாம் தமிழர் கட்சி அங்கே வன்னியர் சங்கம் ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறது. முத்திரை இருக்கோ, பள்ளர் பறையருக்கோ, கோணாருக்கோ, கவுண்டருக்கோ, வன்னியருக்கோ, கள்ளருக்கோ, மறவருக்கோ, அகமுடையருக்கோ யாருக்குமே நாம் தமிழர் கட்சியில் பெரம்பலூர் மாவட்டத்துக்குள்ளே பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கிடையாது. அது மாதிரி மண்ணச்சநல்லூர், லால்குடி, துறையூர், குளித்தலை போன்ற பகுதியிலையும் நாம் தமிழர் கட்சியில் அந்த நிலைப்பாடு தான் இருக்குது. ஆகையினால இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டி அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான போட்டியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். இது பொதுமக்கள் கொடுத்திருக்கிற தகவல். ஆகவே namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி, ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல ஆதரவு கொடுங்கள். நடுநிலையான செய்தியை யாருக்கும் அச்சமின்றி தொடர்ந்து வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.